Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி மாவு வச்சு இன்னொரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா சாயங்காலம் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். அருமையான ராகி டோக்லா தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த ராகி டோக்லா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சர் ஜாரில் 2 பச்சை மிளகாய், சின்ன இஞ்சி துண்டு, கொஞ்சமாக பாருங்கள் இந்த அளவுக்கு போதும், உப்பு மூணும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்த்தாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இடிகளில் இடிச்சுக்கிறதுனாலும் சரி. இப்போ ஒரு பவுலில் தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த தயிர்லேயே இடித்து வச்ச பச்சை மிளகாய் இஞ்சியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எங்கேயும் திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, ஃபுல்லாக நல்லா கரைச்சி விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இந்த அளவு கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ 1 கப் அளவு ரவை சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 கப் அளவு ராகி மாவு. 1 கப்பு தயிர், 1 கப்பு ரவை, 1 கப்பு ராகி மாவு, இது மூணும் தான் அளவு. தயிர் எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் ரவையும் ராகி மாவும் எடுத்துக்கணும். இது கூட இப்போ 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். மாவு, ரவை, தயிரெல்லாம் 1 கப் எடுத்துகிட்டு தண்ணி வந்து 1.5 கப் சேர்த்து நல்லா கரைச்சி விடணும். தண்ணி கரெக்டாக 1.5 கப் இருந்தால் போதும், அதுக்கு மேலே நிறைய ஊற்றிட வேண்டாம். நல்லா கரைச்சி விட்டாச்சு பாருங்கள், தெரியுதா? இந்த அளவுக்கு கரைச்சி விட்டுட்டு இப்போ இது மேலே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம். ரவையெல்லாம் அப்படி நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவு கூட அரை பேக்கெட் அளவு ஈனோ சேர்த்துக்கிறேன். எந்த ஃப்ளேவர் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ அரை பேக்கெட் ஈனோ சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஊற வச்சதுக்கு அப்புறமா இது சேர்த்தினா போதும், முன்னாடியே சேர்த்திட வேண்டாம், ரொம்ப அப்படியே பொங்கி நுரைச்சிரும். மாவை நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தட்டமோ பாத்திரமோ எடுத்துக்கோங்க. ஸ்வீட் ஊற்றுற ட்ரேவோ இல்லைன்னா கேக் மோல்டோ இருந்தாலும் கூட சரிதான். அதில் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவை அதில் சேர்த்துடலாம். ஃபுல்லாக சேர்த்துடலாம். இந்த பாத்திரத்துக்கு சரியாக இருக்கும்.
இந்த பக்கம் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே இறக்கி வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே விட்டுறலாம். நல்லா அப்படியே அருமையாக வெந்து பொங்கி வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு குச்சியோ கத்தியோ வச்சு குத்தி பார்த்தோம்னா ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்ததுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதை வெளியில் எடுத்து இப்போ வேற ஒரு தட்டத்துக்கு மாற்றிக்கலாம். லைட்டாக தட்டி விட்டோம்னாவே போதும், அப்படி வந்துரும் பாருங்க. சூப்பராக அப்படி ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ ஒரு கத்தியில் லேசாக எண்ணெய் தடவிட்டு நம்மளுக்கு வேணுங்கிற ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். டோக்லா பொதுவாக ஸ்கொயர் ஸ்கொயராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக பீஸ் போட்டாச்சு. ஒன்று எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா தெரியுதா? இந்த மாதிரி வெந்திருக்கணும் நல்லா. இப்போ இது மேலே அப்படியே லேசாக ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே இது கூடவே சீரகம் சேர்த்துட்டு, கூடவே 3 பச்சை மிளகாய் நீட்ட நீட்டமாக கீறி வச்சுருக்கேன். 3லேருந்து 4 சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் லேசாக ஒரு தடவை வறுத்து விட்டுறலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ இது கூட 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு தண்ணி போதும். 1 கப் ராகி மாவுக்கு 1 கப் அளவு தண்ணி போதும். இதுலேயே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு 4 டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடணும். சர்க்கரை நல்லா முழுசாக கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா லேசாக கொதி வரட்டும். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த டோக்லாக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணி எடுத்து அப்படியே டோக்லா மேலே கொஞ்சம் கொஞ்சமாக விடலாம். இப்போ இது மேலேயே நல்ல ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தில் அரை மூடி எடுத்து ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுறலாம். அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டியான ragidhokla ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இந்த தாளிப்பில் அப்படியே ஊறினதுக்கப்புறம் அப்படியே ஜூஸியாக சாஃப்டாக அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த டோக்லா. இப்போ இது மேலே அப்படி இப்படி இப்படியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறலாம். எப்போவுமே கடலை மாவில் டோக்லா பண்ணுவோம், இல்லைன்னா ரவையில் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து ராகி மாவில் வித்தியாசமாக டோக்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பரான இந்த டோக்லா ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.